சார் வாங்க சார், நம்ம பார்க்க வந்துக்கிற சைட்டு புஞ்சை நிலம் சார். மொத்தம் 15 ஏக்கரா, 15 ஏக்கரா சார். 5 ஏக்கரா வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. 10 ஏக்கரா வந்து ஃபார்ம் ஹவுஸ் சார். தேக்கு மரம், மாமரம், எல்லா மரம் இருக்கும் சார். பின்னாடி இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 800 அடி வரும் சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும் நம்மளுக்கு இடம். ப்ரைஸ் வந்து 35 ரூபா சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் உண்டு, பேசலாம் சார். எக்ஸாக்டாக உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் சார் நம்ம சைட்டு. மொத்தம் 3 சர்வீஸு, 15 ஏக்கரா புஞ்சை நிலம். ப்ரைஸ் 35 ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் உண்டு. இந்த இடம் வேணுன்றவங்க என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை மறுபடியும் நீங்கள் பார்க்க முடியும்.